Sir, இன்னைக்கு என்ன கான்செப்ட்னா, நடிகர் எம்ஆர் ராதா வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து பஸ் ஏறி போகிறாரு சார். இந்த பஸ் ஏறி போகிறதுக்குள்ள என்னென்ன நகைச்சுவை நடக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு கான்செப்ட்டுங்க சார்.
சரி, ஓகே.
பண்ணுவோம் சார்.
அசத்துக்க.
Okay sir, thank you sir.
நம்மளாம் சின்ன பசங்கள்கிட்ட பேசணுனாலே ரொம்ப யோசனை பண்ணி பேச வேண்டியதாக இருக்குது. அன்னைக்கு என் பையன் என்னை பார்த்து கேட்டான், அப்பா அப்பா தபால் கொடுக்கறதுக்கு போஸ்ட்மேன் தான் வர்றாங்களே தவிர ஏன் போஸ்ட் உமன் வர்றதில்லண்ணா? தெரியலடா அண்ணன். அப்பா போஸ்ட் உமன் வந்தாங்கன்னா டெலிவரி கொடுக்க 10 மாதம் ஆகுங்கிறான். இவங்கிட்ட போய் என்னத்த பேசுவீங்க?
டேய் டேய், இங்க திருப்பூர் போறதுக்கு பஸ் எந்த பக்கம் நிற்கிறடா?
சார், இந்த பக்கம் இல்லைங்க சார்.
அப்ப நான் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி நிற்கிறேன்டா.
எஸ் சார், இந்த பக்கம் இல்லைங்கிற அந்த பக்கம் கிராஸ் பண்ணி நிற்கிறீங்க.
அட பாவி டேய், தமிழ்நாட்டில் என்ன பண்ண பக்கம் என்னைக்கு பஸ் போயிருக்கு? ஆப்போசிட் தெரியுதா? தொடர்ந்து பஸ் போய்கிட்டே இருக்கும். ஸோ லாஜிக்கை புரிஞ்சுக்கோ, ஆப்போசிட்ல கிராஸ் பண்ணி நிலுங்க, எல்லாம் உடனே பஸ் வரும்.
ஆ ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே உடனே பஸ் வந்துருச்சு, வாங்க போய் ஏறுவோம்.
ஓகே கோ ஏரே.
நான் சொன்னேன், எல்கேஜி தான் படிக்கிறான், நீ படிக்கும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லையே ஸ்கூல் வேன் வந்து நிற்குது, ஜாலியாக ஸ்கூலுக்கு போகிறீங்க. நான் படிக்கிற காலத்துலலாம் 10 கிலோமீட்டர் நடந்து போய் தான் படித்தேன் அப்படின்னு. அப்படின்னா உங்களுக்கும் படிப்புக்கும் அவ்வளோ தூரமா அப்படிங்கிறான். இவங்கிட்ட போய் என்னத்தை பேசுறது பாருங்க.
அண்ணே டைம் என்னண்ணே?
டைம் 9 o'clock ஆச்சுடா. டேய் உடனே இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கனே, யாரா நீ?
நான் தான் மினி வீரு.
இது என்னடா அது மினி வீரு?
வீரப்பங்கிற பேர் நியூமராலஜி படி சரியில்லைனாங்க, அதை மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ஃபேமஸ் ஆயிடும்னு நினச்சிட்டு இருக்கேன், அதனால தான் இந்த பேர் இப்படி வச்சிருக்கேன்.
நீ திருந்தவே மாட்டியா? டேய் அங்க பார், விஜய் வரார்.
விஜயா? எங்கண்ணே எங்க?
டேய் நீ நினைக்கிற விஜய் இல்ல, டிஐஜி விஜயகுமார். உன்னை பிடிக்க அவர் பேர் சுருக்கிட்டார். வாங்க விஜய் வாங்க, இவனை அள்ளிட்டு போங்க. கோ.
அன்னைக்கு பயங்கர தலைவலி. போய் தம்பி டீ கடையில் போய் டீ வாங்கிட்டு வாடான்னு. டீ வாங்குறதுக்கு சாயங்காலம் 5 மணிக்கு போனான். 5 ஆச்சு 6 ஆச்சு ஆள் வரல. அப்புறம் பார்த்தா 6:30 மணிக்கு தான் வந்தான். ஏண்டா உங்ககிட்ட என்ன சொன்ன என்ன செய்கிறேன்னு? நீங்கள் தானப்பா டீ வாங்கிட்டு 6:30க்கு வர சொன்னீங்கன்னா. இல்லையே நான் டீ வாங்கிட்டு சூடு 6:30க்குள்ளே வர சொன்னேன், நீ எந்த 6:30க்கு வர? எதை செஞ்சாலும் ஏட்டிக்கு போட்டிக்கு பேசுகிறாள்லாம் பார்த்தீங்கன்னா அது நம்பாள் தான்.
எங்க வேன் நினைவுடைய ஆளை காணும்.
இந்த பக்கம் ஒருத்தர் வந்து, சார் சார் தமிழ்நாட்டோட பேர் நியூமராலஜி படி மாற்றிச்சிட்டா.
நோ, இதை கேட்க நான் தயாரா இல்லை, நான் முன்னாடி போறேன். ஆனா பவி எனது பேட் போட விட்டுட்டு இருக்கேன். அதையும் மகேஸ்வரி உரைச்சு உரைச்சு பார்க்குது. நோ பார்க்காத மகேஸ்வரி, க்ளோஸ் your eyes. என்ன வேணுது பேட் போட விட்டுட்டு இருக்கேன்.
அன்னைக்கு ஒரு பாட்டு பாடினேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ கடைசி வரை யாரோன்னு நிறுத்துனா. ஏன்டா அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் வீடு வரைக்கும் டெலிஃபோனு, வீதி வரைக்கும் காயின் பாஸு, காடு வரைக்கும் செல்லு, கடைசி வரைக்கும் பில்லுங்கிறான். இப்படியே டைலாக் மாற்றி போகிறான் நம்ம ஆளு. இன்னைக்கு அந்த அளவுக்கு எல்லாம் பசங்க விவரமாக இருக்கிறாங்க.
அது ஒண்ணுமில்ல அண்ணாத்த, முன்னாடி ஒருத்தன் முழுக்கால் பேண்ட்டு போட்டு நின்றுட்டு இருந்தான். அவனுக்கு கண்டக்டர் முழு டிக்கெட் கொடுத்தார். அட்டு ஒருத்தன் அரைக்கால் பேண்ட்டு போட்டிருந்தான், அவனுக்கு அரை டிக்கெட் கொடுத்தார். டிக்கெட்டை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பேண்ட்டை கழட்டிட்டேன்ப்பா.
டேய் ஃபூல், ஒரு 2 ரூபா டிக்கெட்டுக்காக பேட்டை கட்டிட்டு நிற்கிறியே. நோ, இந்த பக்கம் போகிறேன்.
அன்னைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், வாங்கன்னு கூப்பிட்டு போனேன். சாப்பிடலான்னு சொன்ன போனால் அந்த வீட்டுக்கார அம்மா ஒரு வீட்டுக்காரன், வா சாமி, உட்கார் சாமி, போ சாமி, சாப்பிடு சாமின்னுச்சு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கலியுக காலத்துலேயும் இன்னைக்கும் மனைவியை வந்து கணவன் வந்து வாங்க சாமி போங்க சொல்கிறான்னா ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு சைஸாக விசாரித்தேன். அந்த ஆள் பேர் சாமிநாதனா. நாதனை மட்டும் கட் பண்ணிட்டு வா சாமி போய் சாமின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கு. அது பேசாம நீ சாமிநாதனே கூப்பிட்டுருக்கலாம்ல.
டேய், நீ என்னடா அடியில் தொலாவிட்டு இருக்கு?
அது ஒண்ணுமில்லப்பா ஒண்ணுமில்லப்பா, என்னோட அன்றாயர் காணாம போச்சு. அதை எவன் எடுத்தான் தெரியலப்பா, எவன் எடுத்தான் தெரியலப்பா. அதைத்தான் நான் தொலாவிட்டு இருக்கேன், தொலாவிட்டு இருக்கேன்.
அட பாவி, அன்றாயிரம் கடமா, நல்லா பார், அதில் பணம் நகை ஏதாவது வச்சிருந்தியா? நல்லா பார்.
இல்லப்பா இல்லப்பா, நேற்று எடுத்த 2 ரூபாய் டிக்கெட் அதில் இருந்தது. அதுக்காக எவனோ அதை அடிச்சுட்டான், எவனோ அதை அடிச்சுட்டான். நல்லா தொலாவி பாருங்கப்பா.
டேய் ஃபூல், நல்லா பார், அதை டிராயர் அடிச்சுவே பஸ்க்குள்ள எங்கேயாவது வாங்கிக்க போட்டு வாங்கி கிடப்பாட்டா. ராத்திரி அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே நிற்கும் போதே எனக்கு பேட்ஸ்மேன் தெரியுது. பார், நல்லா பார்.
இன்னைக்கு அதை மாதிரியானாலும் நிறைய நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு வீட்டுக்கு போன ஒரு அரசியல்வாதி வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டை சொல்கிறாங்க, ஏங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்ன கூட்டு வைக்க? அட சும்மாரி நீ வேற, நானே எந்த கட்சியோட கூட்டு வைக்கணும்னு குழம்பு போயிருக்கேன், நீ சாப்பாட்டு கூட்டு வைக்கிறது பற்றி கேட்குற நீ. அப்படி ஒரு அரசியல்வாதி பேசியிருக்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம். உடனே ஒரு ஆள் இருந்துச்சு, ஐயா நீங்க எப்படி மதுவை ஒழிப்பீங்க? எல்லாத்தையும் நாங்களே சாப்பிட்றோம் ஐயா, சும்மா என்று அந்த ஆள்.
ஓ, டிக்கெட் எடுக்கக்கூடாது எல்லாம் இப்படிலாம் ஏமாத்துறீங்களா? ஆ ஆ, கண்டக்டர் வந்துட்டா, நானும் ஏமாத்துறேன்.
Ticket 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 sir ticket.
எனக்கு டிக்கெட்டா? முன்னாடியே இருப்பாங்க, போ முன்னாடி போ.
Ticket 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 ticket. முன்னாடி யாரும் எடுக்கலையே
அப்படின்னா பின்னாடி எடுப்பாங்க, பின்னாடி போ.
Ticket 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 ticket. யோ, உனக்கு பின்னாடி யாரும் எடுக்கலையா? எங்க எடுப்பாங்க?
ஓ, முன்னாடி யாரும் எடுக்கலே, பின்னாடி யாரும் எடுக்கலே, நடுவில் இருக்கிற எடுக்க விட்டாளா?
ஆடா பாவி, யோ உனக்கு டிக்கெட் நீ தான் எடுக்கணும்.
நோ, இதை நான் ஒத்துக்க மாட்டேன், இதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
வெற்றி என்பது பெற்றுக்கொள்வதற்கு, தோல்வி என்பது கற்றுக்கொள்வதற்கு. ஆகையினால் விடியும் விடியும் என உறங்கிக் கொண்டிருந்தால் விடிந்தால் மீண்டும் இரவாகிவிடும். ஆகையினால் விழித்து கொண்டே இரு, விடியலை காணலாம் என்று சொல்லி இயக்குனர் அவர்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகளை வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஐயோ, பஸ்ஸு மோத போகுது, டிரைவர் மயங்கிட்டாரு.
எனது டிரைவர் வாங்கிட்டாரா? என்னையா ஆச்சு?
யாரோ டிரைவர் முகத்தில் கோடு போட்டு அன்றாயிரம் தூக்கி போட்டாங்க.
அட பாவி, நீ போட்ட அன்றாயர் டிரைவரோட முகத்தில் கொடுத்துருச்சு. நம்ம எல்லாரும் கண்டக்டர் டிக்கெட் வாங்க எஸ்கேப் ஆக நினைச்சு டிரைவர் எல்லாத்துக்கும் சேர்த்து டிக்கெட் கொடுக்க போறானே. ஐயோ, பஸ் ஓதிருச்சே.
ரொம்ப அருமையாக இருந்தது Ramakrishnan.
Thank you sir.
Boopathi sir
நல்லா இருந்துச்சு.
Thank you sir. நன்றி நன்றி நன்றி.
நான் எவ்வளோ பேர் சிரிக்க வச்சுருக்கோம், அவங்க சிரிக்க வச்சு என்னை கண் கலங்க வச்சுட்டாங்க. ரொம்ப அவங்கள வருத்திக்கிட்டு நம்மளை சிரிக்க வச்சதுக்குல்ல அது
நிச்சயமா.
உள்ளே வந்ததுலேருந்து நான் இப்போ போகிற வரைக்கும் எனக்கு ஒரு செகண்ட் கூட போர் அடிக்கல. எனக்கு ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி நான் பார்த்தேன். நான்
அதுதான் அசத்த போவது யாரு, அதுதான் இவர்களுடைய திறமை, அதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றி.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மதன் பாபு சார், ராஜா சார், உஷா அவங்களுக்கும், Rajkmumar சார் அவங்க டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you very much sir. Okay viewers, இந்த வார நிகழ்ச்சி நீங்க எல்லாருமே ரொம்ப ரசிச்சு பார்த்திருப்பீங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அசத்த போவது
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை நேர்ல வந்து பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
டைம் போனதே தெரில. ரொம்ப அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்தது மைண்டு. கெஸ்ட்டாக வந்ததை விட பர்சனலாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க, டோட்டலாகவே எனக்கு ரொம்ப எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்தது.
Thanks a lot sir.